மார்னிங் காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 7th standard term 1 science புக்கில் இருக்க லெசன்ஸ்க்கு book back question and answer தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஷின், பின்வருவனவற்றுள் எது வழியளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரப்பு. பின்வருவனவற்றுள் எது சரி? 1 litre equal to 1000 cc. அடர்த்தியின் எஸ்ஐ அலகு கிலோகிராம் பை மீட்டர் கியூப். சம நிறையுள்ள இரு கோளங்களின் கன அளவுகளின் விகிதங்கள் 2:1 எனில் அவற்றின் அடர்த்தியின் விகிதம் 2:1. ஒளியாண்டு என்பது எதன் அலகுனா தொலைவு. Fill in the blanks. ஒழுங்கற்ற வடிவமுள்ள பொருள்களின் பருமனை அளக்க ஆர்கிமிடிஸ் விதி பயன்படுகிறது. ஒரு கனமீட்டர் என்பது 10 லட்சம் கன சென்டிமீட்டர். பாதரசத்தின் அடர்த்தி 13,600 கிலோகிராம் பை மீட்டர் கியூப். ஒரு வானியல் அலகு என்பது 1.496 × 10⁻¹¹ மீட்டர். ஒரு இலையின் பரப்பை வரைபடத்தாள் பயன்படுத்தி கணக்கிடலாம். ஒரு பொருளின் எல்லை அடைத்து கொள்ளும் இடமே அப்பொருளின் பரப்பளவாகும். இது சரி. திரவங்களின் கன அளவை அளவிடும் முகவை மூலம் அளக்கலாம். இதுவும் சரி. நீர் மண்ணெண்ணெயை விட அதிக அடர்த்தி கொண்டது. சரி. இரும்பு குண்டு பாதரசத்தில் மிதக்கும். சரி. ஓரலகு பருமனில் குறைந்த எண்ணிக்கையிலான மூலக்கூறுகளை கொண்ட பொருள் அடர்த்தி அதிகமுடைய பொருள் எனப்படும். இது தவறு. பொறுத்துக. பரப்பு மீட்டர் ஸ்கொயர், தொலைவு ஒளியாண்டு, அடர்த்தி கிலோகிராம் பை மீட்டர் கியூப், கன அளவு மீட்டர் கியூப், நிறை கிலோகிராம். பரப்பு தளவடிவ பொருள், நீளம் கயிறு, கன அளவு அளவிடும் முகவை, நிறை பொருளின் அளவு. அடுத்ததாக ஒப்புமை. பரப்பு வந்து மீட்டர் ஸ்கொயர்னா கன அளவு மீட்டர் கியூப், திரவம் வந்து லிட்டர்னா திடப்பொருள் கிலோகிராம், நீர் மண்ணெண்ணெய்னா இரும்பு அலுமினியம். கல்லின் கன அளவை அளவிடும் முகவை மூலம் அளக்கலாம். கல் ஒரு ஒழுங்கற்ற வடிவமுடைய பொருள். கூற்று காரணம் ரெண்டுமே சரி. காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம். மரக்கட்டை வந்து நீரில் மிதக்கும். நீர் ஒரு ஒளி ஊடுருவும் திரவம். ரெண்டுமே கரெக்டாக. ஆனால் இந்த கூற்றுக்கான காரணம் வந்து இது சரியானது கிடையாது. அதனால கூற்றும் காரணம் இரண்டும் சரி. ஆனால் காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம் அல்ல. ஓர் இரும்பு குண்டு நீரில் மூழ்கும். காரணம் நீர் இரும்பை விட அடர்த்தி அதிகமுடையது. இது வந்து கூற்று சரி, பட் காரணம் தவறு. ஃபஸ்ட் லெசன் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்து செகண்ட் லெசன், விசையும் இயக்கமும்.
ஒரு பொருளானது
ஆர் ஆரம் கொண்ட வட்டப்பாதையில் இயங்குகிறது. பாதி வட்டம் கடந்த பின் அப்பொருளின் இடப்பெயர்ச்சி 2r. Second question, கீழே கொடுக்கப்பட்டுள்ள திசைவேகம் காலம் வரைபடத்திலிருந்து அப்பொருளானது சீரான முடுக்கத்தில் பொருள் இயங்குகிறது. Option D. கீழே உள்ள படங்களில் எப்படம் வந்து இயங்கும் பொருளின் சீரான இயக்கத்தை குறிக்கிறதுனா ஆப்ஷன் டி. அடுத்ததா, ஒரு சிறுவன் குடைராட்டினத்தில் 10 மீட்டர் பை வினாடி என்ற மாறாத வேகத்தில் சுற்றி வருகிறான். இக்கூற்றிலிருந்து நாம் அறிவது சிறுவனின் இயக்கம் முடுக்கப்படாத இயக்கமாகும். ஒரு பொருளின் சமநிலையை நாம் எவ்வாறு அதிகரிக்கலாம்னா ஈர்ப்பு மையத்தின் உயரத்தை குறைப்பதன் மூலம் அதிகரிக்கலாம்.
அடுத்ததாக கோடிட்ட இடங்கள். இரு இடங்களுக்கு இடையே உள்ள மிக குறைந்த தூரம் இடப்பெயர்ச்சி எனப்படும். திசைவேகம் மாறுபடும் வீதம் முடுக்கமாகும். ஒரு பொருளின் திசைவேகமானது காலத்தினை பொறுத்து அதிகரித்தால் அப்பொருள் நேர்கோட்டு முடுக்கத்தினை பெற்றிருக்கிறது என்கிறோம். வேகம் காலம் வரைபடத்தின் சாய்வு நேர்விகித மதிப்பினை தருகிறது. ஒரு பொருள் நகர்த்தப்படும் போது நடுநிலை சமநிலையில் அதன் ஈர்ப்பு மையத்தின் நிலை மாறுவதில்லை. இடப்பெயர்ச்சி மீட்டர், வெற்றிடத்தில் ஒளியின் திசைவேகம் சீரான திசைவேகம், கப்பலின் வேகம் நாட்டு, ஒழுங்கான பொருள்களின் ஈர்ப்பு மையம் வடிவியல் மையம், சமநிலை அகலமான அடிப்பரப்பு. ஒப்புமை தருக. திசைவேகம் மீட்டர் பை வினாடி, முடுக்கம் மீட்டர் பை வினாடி ஸ்கொயர், அளவுகோலின் நீளம் மீட்டர், வானூர்தியின் வேகம் நாட், இடப்பெயர்ச்சி பை காலம் திசைவேகம், தொலைவு பை காலம் வேகம். செகண்ட் லெசனும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு தேர்ட் லெசன், நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள். ஃபஸ்ட் கொஷின், கீழ்கண்டவற்றுள் உலோகம் எதுனா இரும்பு. ஆக்சிஜன், ஹைட்ரஜன் மற்றும் சல்ஃபர் ஆகியவை கீழ்கண்டவற்றுள் எதற்கான உதாரணம்னா அலோகம். கீழ்கண்டவற்றுள் ஒரு தனிமம். மூணாவது, கீழ்கண்டவற்றுள் ஒரு தனிமம் மற்றும் சேர்மத்தின் மூலக்கூறை குறிக்கக்கூடிய எளிய மற்றும் அறிவியல் பூர்வமான முறை வேதியியல் வாய்ப்பாடு. அறை வெப்பநிலையில் திரவமாக உள்ள உலோகம் எதுனா பாதரசம். எப்பொழுதுமே பளபளப்பான வளையக்கூடிய ஒளிரும் தன்மையுள்ள தனிமம்னா உலோகம். ஒரு பருப்பொருளின் தனித்து காணப்படக்கூடிய மிகச்சிறிய துகள் அணு. ஒரு கார்பன் அணு மற்றும் 2 ஆக்சிஜன் அணுக்களை கொண்ட சேர்மம் CO2 carbon di oxide. மின்சாரத்தை கடத்தும் ஒரே அலோகம் எதுனா கிராஃபைட். தனிமங்கள் ஒரே வகையான அணுக்களால் உருவாக்கப்பட்டுள்ளன. சில தனிமங்களின் குறியீடுகள் லத்தீன் அல்லது கிரேக்க பெயர்களிலிருந்து பெறப்படுகின்றன. இதுவரை அறியப்பட்ட தனிமங்களின் எண்ணிக்கை 118. தனிமங்கள் தூய பொருள்களின் எளிமையான வடிவம். தனிமங்களின் பெயரை எழுதும்போது முதல் எழுத்தை எப்பொழுதுமே ஆங்கிலத்தில் பெரிய எழுத்தால், அதாவது கேபிட்டல் லெட்டரில் எழுத வேண்டும். மூன்றிற்கும் மேற்பட்ட அணுக்களை கொண்ட மூலக்கூறுகளை பல அணு மூலக்கூறுகள் என்றும் அழைக்கலாம். நைட்ரஜன் தான் வளிமண்டலத்தில் அதிக அளவு காணப்படும் வாயு. நைட்ரஜன் வளிமண்டலத்தில் அதிக அளவு காணப்படும் வாயு. ஒப்புமை தருக. பாதரசம் அறை வெப்பநிலையில் திரவம், ஆக்சிஜன் அறை வெப்பநிலையில் வாயு. மின்சாரத்தை கடத்தும் அலோகம் கிராஃபைட்டு, மின்சாரத்தை கடத்தும் உலோகம் தாமிரம். தனிமங்கள் இணைந்து சேர்மங்களை உருவாக்குகின்றன. சேர்மங்கள் கலவையை உருவாக்குகின்றன. அணுக்கள் ஒரு தனிமத்தின் அடிப்படை துகள், மூலக்கூறுகள் ஒரு சேர்மத்தின் அடிப்படை துகள். சரியா தவறா? இரண்டு வேறுபட்ட தனிமங்கள் ஒரே விதமான அணுக்களை கொண்டிருக்கலாம். இது தவறு. தனிமங்கள் மற்றும் சேர்மங்கள் தூய பொருள்களாகும். சரி. அணுக்கள் தனித்து இருக்க முடியாது, அவை மூலக்கூறுகள் எனப்படும் குழுக்களாகவே உள்ளன. தவறு. NaCl என்பது ஒரு சோடியம் குளோரைடு மூலக்கூறை குறிக்கிறது. சரி. ஆர்கான் வாயு ஓரணு வாயுவாகும். இதுவும் சரி. தேர்ட் லெசன் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் ஃபோர்த் லெசன், அணு அமைப்பு. ஃபர்ஸ்ட் கொஷின், பருப்பொருளின் அடிப்படை அலகு அணு ஆகும். அணுக்கருவை சுற்றி வரும் அடிப்படை அணுத்துகள் எலக்ட்ரான். புரோட்டான் நேர்மின் சுமையுடையது. ஒரு அணுவின் அணு எண் என்பது அதிலுள்ள புரோட்டான்களின் எண்ணிக்கை ஆகும். நியூக்ளியான்கள் என்பது புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்களை குறிக்கும். ஒரு அணுவில் காணப்படும் மிகச்சிறிய துகள் அணுக்கூறுகள். அணுவின் உட்கருவில் புரோட்டான்கள் நியூட்ரான்கள் இருக்கும். அணுவின் உட்கருவை எலக்ட்ரான்கள் சுற்றி வரும். கார்பனின் இணைத்திறன் 4 மற்றும் ஹைட்ரஜனின் இணைத்திறன் 1 உள்ள கார்பனின் இணைத்திறன் 4 மற்றும் ஹைட்ரஜனின் இணைத்திறன் 1 உள்ளது எனில் மீத்தேனின் மூலக்கூறு வாய்ப்பாடு CH4. Magnesium அணுவின் வெளிவட்ட பாதையானது 2 எலக்ட்ரான்களை கொண்டிருக்கிறது எனில் மெக்னீசியம் அணுவின் இணைத்திறன் 2. அடுத்ததான் இணைத்திறன்கிறது வெளிவட்ட பாதையில் காணப்படும் எலக்ட்ரான். மின்சுமையற்ற துகள் நியூட்ரான். இரும்பு Fe, hydrogen ஒற்றை இணைத்திறன், நேர்மின் சுமை கொண்ட துகள் புரோட்டான். அடுத்ததாக சரியா தவறா? ஒரு தனிமத்தின் அடிப்படை அலகு மூலக்கூறு ஆகும். தவறு. எலக்ட்ரான்கள் நேர்மின் சுமை தவறு, எதிர்மின் சுமை கொண்டவை. ஒரு அணு மின்சுமையற்ற நடுநிலைத்தன்மையை கொண்டது சரி. அணுவின் உட்கருவை சுற்றி புரோட்டான்கள் காணப்படுகின்றன தவறு. சூரியன் உட்கரு, கோள்கள் எலக்ட்ரான்கள். அணு எண் புரோட்டான்கள், நிறை எண் புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்களின் எண்ணிக்கை. கேனா பொட்டாசியம், சீனா கார்பன். அடுத்ததாக கூற்று காரணம். ஒரு அணு மின்சுமையற்றது, நடுநிலையானது. காரணம், அணுக்கள் சம எண்ணிக்கையிலான புரோட்டான்களையும் எலக்ட்ரான்களையும் கொண்டவை. இது கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம். ஒரு அணுவின் நிறை என்பது அதன் உட்கருவின் நிறையாகும். உட்கரு மையத்தில் அமைந்துள்ளது. இதுவுமே ரெண்டுமே கரெக்டு. ஸோ ஆப்ஷன் ஏ. புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்களின் எண்ணிக்கை அணு எண் ஆகும். புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்களின் மொத்த எண்ணிக்கை நிறை எண்களாகும். இது கூற்று தவறு, பட் காரணம் சரி. ஃபோர்த் லெசன் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த் லெசன், தாவரங்களின் இனப்பெருக்கம் மற்றும் மாற்றுருக்கள். சூஸ் the best ஆன்சரில் ஃபஸ்ட் கொஷின், இலைகளின் மூலம் உடல்வழி இனப்பெருக்கம் நடத்துவது ஃப்ரையோஃபில்லம். ஈஸ்டின் பாலிலா இனப்பெருக்க முறை மொட்டு விடுதல். ஒரு தாவரத்தின் இனப்பெருக்க உறுப்பு மலர். மகரந்த சேர்க்கையாளர்கள் என்பவை காற்று, நீர், பூச்சிகள் எல்லாமே தான். பற்றுவேர்கள் காணப்படும் தாவரம் வெற்றிலை, மிளகு இவை இரண்டும். கோடிட்ட இடங்கள். மலரின் ஆண் இனப்பெருக்க உறுப்பு மகரந்தத்தாள் வட்டம். டேஷ் என்பது சூலக வட்டத்தின் பருத்த அடிப்பகுதியாகும். சூர்ப்பை. கருவுறுதலுக்கு பின் சூல் விதையாக மாறுகிறது. சுவாச வேர்கள் அவிசீனியா தாவரத்தில் காணப்படுகின்றன. வெங்காயம் மற்றும் பூண்டு குமிழ்வகை குமிழ் வகைக்கு எடுத்துக்காட்டுகள் ஆகும். சரியா தவறா? முழுமையான மலர் என்பது 4 வட்டங்களை கொண்டது. சரி. அல்லி இதழ் சூலகமுடியை அடையும் நிகழ்ச்சிக்கு மகரந்த சேர்க்கை என்று பெயர். தவறு. கூம்பு வடிவ வேருக்கு எடுத்துக்காட்டு கேரட். சரி. இஞ்சி என்பது தலைகீழ் வேராகும். தவறு. சோற்றுக்கற்றாழையில் இலைகள் நீரை சேமிப்பதால் அவை சதைப்பற்றுள்ளதாக உள்ளன. சரி. அடுத்ததாக பொறுத்துக. அல்லி பூச்சிகளை ஈர்க்கிறது. பெரணி ஸ்போர், இலைத்தொழில் தண்டு சப்பாத்தி கள்ளி, கொக்கி பிக்னோனியா, தரைகீழ் ஓடுதண்டு கிரைசாந்திமம். ஃபிஃப்த் லெசனும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த் லெசன், உடல் நலமும் சுகாதாரமும். ஃபர்ஸ்ட் கொஷின், ரவி நல்ல மனநிலையும் திடகாத்திரமான உடலையும் பெற்றிருக்கிறான். இது எதை குறிக்கிறதுனா உடல் நலம். தூக்கம் உடலுக்கு மட்டுமல்ல இதற்கும் சிறந்தது. மனம். நாம் வாழுமிடம் இவ்வாறு இருக்க வேண்டும், சுத்தமாக. புகையிலையை மெல்லுவதால் ஏற்படுவது பற்குழிகள். முதலுதவி என்பதன் நோக்கம் வலி நிவாரணம். ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஒன்றாக வாழும் மக்களை சமூகம் என அழைக்கிறோம். நான் பச்சை நிறத்தில் குப்பைகளோடு இருக்கக்கூடிய பெட்டி. நான் மட்கும் குப்பை தொட்டி. மூணாவது, கண்கள் உலகினை காண பயன்படும் சாளரங்களாக கருதப்படுகின்றன. முடியை மென்மையாக வைத்திருக்க மயிர்கால்கள் எண்ணெயை உற்பத்தி செய்கின்றன. காசநோய் என்பது மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் பாக்டீரியாவால் ஏற்படுகிறது. சரியா தவறா? அனைத்து உணவுகளும் மூடப்பட்டிருக்க வேண்டும். சரி. சின்னம்மை லூகோடெர்மா என்றும் அழைக்கப்படுகிறது. தவறு. வயிற்றுப்புண் ஒரு தொற்றா நோய். சரி. ரேபிஸ் நோய் இறப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அபாயகரமான நோயாகும். சரி. முதல்நிலை தீக்காயத்தில் முழு தோல் பகுதியும் சேதமடைகிறதுங்கிறது தவறு. அதான் பொறுத்துக. ரேபிஸ் ஹைட்ரோஃபோபியா, காலரா கால் தசை, காசநோய் மைக்கோபாக்டீரியம், ஹெப்படைட்டிஸ் மஞ்சள் நிற சிறுநீர், டைஃபாய்டு சால்மோனல்லா. ஒப்புமை தருக. முதல் நிலை தீக்காயம் மேற்புறத்தோல், இரண்டாம் நிலை தீக்காயம் உட்புறத்தோல். டைஃபாய்டு பாக்டீரியாவால் வருது, ஹெப்படைட்டிஸ் வைரஸ். காசநோய் காற்றின் மூலம் பரவுது, காலரா உணவு மற்றும் நீரால் பரவுது. கூற்று காரணம், வாய் சுகாதாரம் நல்லது. காரணம், நல்ல பற்கள் ஆரோக்கியமான திசுக்களை கொண்ட ஈறுகளால் சூழப்பட்டுள்ளன. கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம். சின்னம்மை ஒரு வைரஸ் தொற்று நோயாகும். உடல் முழுவதும் தடிப்புகள், காய்ச்சல் மற்றும் அம்மை கொப்புளங்கள் போன்ற அறிகுறிகளை கிருமிகள் தோற்றுவிக்கின்றன. இது கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம். சிக்ஸ்த் லெசனும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு செவன்த் லெசன், காட்சி தொடர்பு. இதில் ஃபஸ்ட் கொஷின், அசைவூட்டம் எதற்கு உதாரணம்னா காட்சி தொடர்பு. ஃபோட்டோஷாப் மென்பொருளை அதிகம் பயன்படுத்துபவர்கள் யார்னா புகைப்பட கலைஞர்கள். மைக்ரோசாஃப்ட் ஃபோட்டோ ஸ்டோரியில் நமது படங்களை பதிவேற்ற பயன்படுத்தப்படும் தெரிவு இம்போர்ட் பிக்சர்ஸ். கீழ்காண்பனவற்றுள் கணினியில் உருவாக்கப்பட்ட தோற்றங்களை உண்மையான உருவம் போல் காட்டுவது எதுனா மெய்நிகர் தொழில்நுட்பம்.
அடுத்ததாக அஞ்சாவது, படப்புள்ளிகளை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்படுபவை எவைனா ராஸ்டர். சின்னங்களை உருவாக்க பயன்படுத்தப்படும் மென்பொருள் வெக்டார் வரைகலை. அசைவூட்ட படங்கள் மைக்ரோசாஃப்ட் ஃபோட்டோஸ்டோரி. ராஸ்டர் படப்புள்ளிகள் வெக்டார் இல்லுஸ்ட்ரேட்டர். மெய்நிகர் உண்மை 3D. காணொளி படக்கதை காட்சி தொடர்பு. அசைவூட்ட படங்கள் மைக்ரோசாஃப்ட் ஃபோட்டோஸ்டோரி. ராஸ்டர் படப்புள்ளிகள் வெக்டார் இல்லுஸ்ட்ரேட்டர். மெய்நிகர் உண்மை 3D. காணொளி படக்கதை காட்சி தொடர்பு. சயின்ஸ் டேர்ம் 1ல் இருக்க லெசன்ஸ்க்கு book back question and answer complete பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் 7th science term 2க்கு இருக்க லெசன்ஸில் book back question and answer பார்க்கலாம். Thank you.